தயவு செய்து உங்களுடைய மத கருத்துக்களை பொதுத்தளத்தில் பதிவிட வேண்டாம் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்கிறார். இந்த பார்வையே தப்புங்கிறேன் நான். நான் வந்து இதை மதமா பார்க்கல. ஃபர்ஸ்ட் இஸ்லாம்ங்கிறத மதமா பார்க்கல. இஸ்லாம்ங்கிறது ஒரு மார்க்கம். இஸ்லாத்துக்கு ஒரு கொள்கை இருக்குது, இஸ்லாத்துக்கு கோட்பாடு இருக்குது. இஸ்லாம் அப்படிங்கிறது அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். எந்த மூட நம்பிக்கையும் இருக்காது, எந்த அடக்குமுறையும் இருக்காது. இஸ்லாத்துல பிறப்பால உயர்ந்தவன் பிறப்பால தாழ்ந்தவங்கிற அந்த கருத்து கிடையாது. இஸ்லாத்துல அனைத்து மனிதர்களும் சமமானவர்கள்ங்கிற கருத்து தான் ஓங்கி இருக்கிறது. இஸ்லாத்துல அனைத்து மனிதர்களையும் படைத்தவன் ஒரே இறைவன் தாங்கிறது ஓங்கி இருக்குது. இஸ்லாத்துல உண்மையை பேசணும்னு இருக்குது. இஸ்லாத்துல விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. இஸ்லாத்துல தவறான வார்த்தைகளை பேசக்கூடாதுன்னு இருக்குது. இஸ்லாத்துல தாய் தந்தையர்களை நேசிக்கணும்னு இருக்குது. இஸ்லாத்துல பிறருக்கு உதவி செய்யணும்னு இருக்குது. இஸ்லாத்துல மரணி மரணத்துக்கு அப்புறம் ஒரு மனிதனுக்கு சொர்க்கம் நரகம் அப்படிங்கக்கூடிய தீர்ப்பு சொல்லக்கூடிய நாள் இருக்குதுன்னு சொல்லுது. இந்த உலகத்துல யார் நல்லவர்களாக வாழ்ந்தார்களோ, யார் நன்மையை செய்தார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாள்ல சொர்க்கம் இருக்குதுங்கிறத சொல்லுது. யார் இந்த உலகத்துல அழிச்சாட்டியம் செய்து அக்கிரமம் செய்து பிற மக்களுக்கு துரோகம் செய்து இறைவனுக்கும் துரோகம் செய்து வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு நரகம் இருக்குதுன்னு சொல்லுது. இதுல எந்த கருத்தை நான் அவாய்ட் பண்றது நண்பா? எந்த கருத்தை சொல்லாம இருக்கிறது? இதை பொதுத்தளத்துல சொல்லாம எங்க போய் சொல்றது சொல்லுங்க.